அன்புள்ளம் கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசின்றது இந்த காலபுருஷ தத்துவத்துல 5வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சூரியன் இந்த மாசம் ஆடி மாசம் உங்களுக்கு 12வது வீட்டுல இருப்பாரு. அது மாதிரி உங்க ராசிலேயே செவ்வாயும் கேதுவும் இருக்கு. 7ஆம் இடத்துல ராகு இருக்கு. உங்களுக்கு 8வது வீட்டுல அஷ்டமத்து சனி வந்து வக்ரமா இருக்காரு. ஸோ இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இதான்னு சொல்லணும். உங்களுக்கு அதே மாதிரி லாபஸ்தானத்துல குருவும் சுக்கிரனும் சேர போறாரு. சுக்கிரன் வந்து இந்த மாசம் ஆடி மாசம் 10ஆம் தேதி மிதுனத்துக்கு வராரு. அதனால வந்து குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்க போறாங்க. உங்களுக்கு 12வது வீட்டுல புதன், அவர் வந்து இந்த மாசம் 2ஆம் தேதியிலேருந்து இந்த மாசம் 26ஆம் தேதி வரைக்கும் வக்ரமா இருக்காரு உங்களுக்கு 12வது வீட்டுல. இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த விதமான பலன்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்க போறோம். பொதுவாக இந்த ஆடி மாசம் அப்படிங்கிறது வந்து இங்கிலீஷ் மாசத்துல பார்த்தோம்னா ஜூலை மாசம் 17ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் மாசம் 8ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல புதிய வருமான வாய்ப்புகள் ஏற்படலாம். உங்களுடைய பிஸ்னஸ்லயோ வேலையிலையோ உங்களுக்கு புதிய வருமானங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். இல்லாட்டா ப்ரொமோஷன் ஏற்படலாம், இல்லை இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம். அது மாதிரி வந்து ராகு கேது வந்து 2 8ல இருக்கிறது உங்களுடைய வாழ்க்கை துணையோட, நீங்க வந்து கணவனா இருந்தா மனைவி கூட, இல்லை மனைவியா இருந்தா கணவன் கூட ஏதானும் சொத்து சம்பந்தமான விஷயங்கள் வந்து ஏதானும் வாக்குவாதங்கள் வரலாம். அதனால வந்து அதை முன்னாலே நம்ம வந்து வாக்குவாதம் இல்லாம தவிர்த்துக்கிறதுக்கு உண்ட முயற்சிகளை நம்ம பண்ணணும். சூரியன் வந்து 12ல இருக்கிறதுனால எதிர்பாராத செலவினங்கள் ஏற்படலாம். அது மாதிரி வந்து கோர்ட்டு கேஸு, அதுல லீகல் ஃபீஸு, இந்த மாதிரியான செலவுகளாக கூட நமக்கு அது இருக்கலாம். அதனால வந்து எதிர்பாராத செலவினங்கள் வர்றதுக்கான அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எதிர்பாராத செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக வீட்டில் வந்து ராகு 2 8ல ராகு கேது இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள் வரும். ரொம்ப தொந்தரவா இருக்க மாதிரி இருக்கும். அது வந்து கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம ஓகே இந்த டைம் இப்படிதான் இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுட்டு நீங்க அதை அட்ஜஸ்ட் பண்ணி அதை தாண்டி நீங்க வரணும். அது மாதிரி வந்து எதுக்கும் ஓவர் ரியாக்ட் பண்ணக்கூடாது. செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால ஓவர் ரியாக்ஷனுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓவர் ரியாக்ட் பண்ணாம இருந்தாலே, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருந்தாலே, அதை அவசரப்படாம பொறுமையா நிதானமா இருந்தாலே அதெல்லாம் தவிர்த்திடலாம். இதெல்லாம் வந்து இதுக்கு சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு நெகட்டிவ் இல்லை. நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுட்டோம்னா அதுல இருந்து வெளில வர்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்றோம்னா நல்லது. வீட்டில் இருக்கிற பெரியவங்களோட உங்களுக்கு அவங்களுடைய உடல்நிலையை நீங்க பார்த்துக்கணும். 2 8ல ராகு கேது இருக்கிறதுனால வீட்டில் பெரியவங்க யாரான் இருந்தாலும் அவங்களோட உடல்நிலை கோளாறுகள் இருந்தால் அதுக்கு நீங்க பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணாலே அதெல்லாம் சரியா போயிடும். இதெல்லாம் வந்து உங்க நண்பர்கள்லாம் வந்து உங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கு. அதனால பொது மாணவ செல்வம் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் கேதுவும் உங்களுக்கு 2ல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து படிப்புல கொஞ்சம் கவனம் குறையறதுக்கும், அது வேற ஒன்றும் இல்லை, அவசரப்படாம நிதானமா இருக்கணும். நான் அது அப்போ வந்து அவசரப்படும் போது ஞாபக மறதி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதனால வந்து குரூப் ஸ்டடி பண்ணலாம். குரூப் ஸ்டடி பண்றது, டீமா வந்து படிக்கிறது, டீமா ஏதாச்சும் ஒன்று பண்றதெல்லாம் உங்களுக்கு நல்ல இந்த மாசம் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா குரு வந்து 11ல இருக்காரு. அது மாதிரி வந்து பிளான் பண்ணாம நீங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு சக்சஸ் ஆகாம இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணீங்கனாலே ரொம்ப நல்லா இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுல பொதுவாக வந்து இந்த செவ்வாயும் கேதுவும் உடல் சூடு, ஒரு இன்ஃபெக்ஷன் ஏற்படுறது, இது மாதிரியான விஷயங்கள் நல்லா இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நல்லா தான் இருக்கும். கண்ணு சம்பந்தமா பிரச்சனைகள் வரலாம், இல்லை நரம்பு கால் பிடிச்சி இழுத்துக்கிற நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, இதெல்லாம் தான் இந்த மாசம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் சின்ன சின்ன தொந்தரவுகள் தான், அப்பப்போ நமக்கு ஏற்படுறது தான், எல்லாருக்குமே ஏற்படுறது தான். அதனால ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். பட் இந்த உடம்பு வந்து கொஞ்சம் சோர்வு கொடுக்கும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இடைஞ்சல் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லைஃப் அமைச்சிட்டோம்னாலே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பொதுவாக இந்த மாசத்துல வந்து சனி பகவான் வக்ரமா இருக்காரு 8ல, அது மட்டும் அதெல்லாம் இருக்கிறனால திலா ஹோமம் பண்ணலாம், இல்ல சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம். சிவன் அபிஷேகம் வந்து பிரதோஷத்தன்னைக்கு போய் பண்ணலாம். பிரதோஷத்துல உங்களால முடிந்த பொருள்கள் வாங்கி கொடுத்து அபிஷேகத்துல கலந்துக்கலாம். ஆடி மாசம்ன்றதுனால அம்மனுக்கு பால் அபிஷேகம் பண்ணலாம். வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொண்டு வந்து கொடுக்கும். பொதுவாக வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனை வணங்குறதும் இந்த மாசத்தை பொறுத்தளவு உங்களுக்கு நல்லா இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மனை வணங்குறது நல்லா இருக்கும். அப்படி இல்லையா பிரதோஷத்தை அன்னைக்கு சிவனை போய் பால அபிஷேகத்துக்கு உங்களால என்ன முடியுமோ வாங்கி கொடுத்து அபிஷேகத்துல கலந்துக்கிறதெல்லாம் இந்த மாதிரி கஷ்டங்கள் நீங்கக்கூடிய ஒரு மாசமா உங்களுக்கு எல்லாம் எந்த விதமான தொந்தரவும் இல்லாம இப்போதைக்கு நல்லா தான் இருக்கு. உங்களுக்கு ஒன்றும் பெரிய லெவலில் பிரச்சனை இல்லை. உடல்நிலை கோளாறுகள் வரலாம், சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரலாம். அதெல்லாம் வந்து நீங்க என்ன ரெண்டு வீட்டுல ராகு கேது இருக்கு, வீட்டுல வாக்குவாதங்கள் வரலாம். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து அதெல்லாம் ஹேண்டில் பண்ணி நீங்க லைஃப் ஹஸ் டு கான் இல்லையா, அதை தாண்டி நீங்க லைஃப் வந்து வழி நடத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். அதனால வந்து இந்த மாதிரி ஆன்மீக பரிகாரங்களையும் பண்ணிக்கங்க. இந்த விஷயங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நடக்கிறதுக்கும் முயற்சிகள் பண்ணுங்க. பொதுவாக இந்த மாசத்தை பொறுத்தளவுல ஜூலை மாசம் 18, 24, 30, ஆகஸ்ட் மாசம் 7ஆம் தேதி இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல நாட்களா இருக்கு, சுபமான நாட்களா இருக்கு. உங்களுக்கு சிக்கலான நாட்கள்னா ஜூலை மாசம் 21, 28, ஆகஸ்ட் மாசம் 5ஆம் தேதி இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சிக்கலான நாட்களா இருக்கு. ஸோ இந்த நாட்கள்ல வந்து முக்கியமான காரியங்களை இது பண்ணிருங்க. பொதுவாக வந்து உங்களுக்கு இந்த கடகராசிக்கு அப்படின்னோம்னா ஆடி மாசம் 27ஆம் தேதி 28, அது வந்து ஆகஸ்ட் 9லேருந்து 8ஆம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமமா இருக்கு. ஸோ அந்த சந்திராஷ்டம நாட்கள்லாம் தவிர்த்துருங்க. அந்த மாதிரிலாம் பண்ணீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு ஆயுஸ்ஃபுல்லாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.